ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான குழம்பு தாங்க. பெருசாக காய்கறி எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற வெங்காயம் தக்காளி மட்டுமே போதும். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த குழம்புக்கு நான் யூஸ் பண்ணிக்கிற பொருள் வந்து ரொம்பவே டேஸ்டான ஒரு பொருள் தாங்க. இதை செய்யறதுக்கு பெருசாக எதுவும் தேவையில்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டுமே போதும். இதை நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் ம காலையிலே எதை மத்தியானம் நைட்டு எதனா செஞ்சு வச்சுட்டு அது மீந்து போச்சுன்னா கூட இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் இதை வச்சே குழம்பு செஞ்சிடலாம். வாங்க இந்த குழம்பு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்களும் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் பார்த்துடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு பத்து மிளகு, இத்தனையும் சேர்த்து தாளிச்சிக்கிறேங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்ச பிறகு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். ஏழு பல் அளவுக்கு பூண்டு தோலோடு நசுக்கி அதையும் அப்படியே சேர்த்துருக்கேங்க. ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த வெங்காயம் வதங்குற டைமிலே வந்து நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் முன்னாடியே கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இது வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணிட்டிங்கன்னா வெங்காயம் வதங்குற டைம்லேயே தக்காளி கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான குழம்பு தாங்க. ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஒரு குழம்பு இருந்தால் போதுங்க, சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. சைடிஷ்ஷே இல்லாமல் இதை வச்சே சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தினமும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படியும் குழம்பு செய்யலாம். இப்போ பாருங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு, நல்லா கண்ணாடி பதாகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கிறேங்க. நாலு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணதையும் அப்படியே சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். இது கூடவே அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒன்று சேர்ந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு தேவையான மெயினான இன்க்ரீடியன்ட் இது ரெண்டு தாங்க. வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்தாலே போதும் இந்த குழம்பு செய்யறதுக்கு. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசியட்டுங்க. இது கூட அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. வெறும் மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஜஸ்ட்டு கலருக்காக தாங்க நான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரொம்பலாம் காரம் இருக்காது. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் திட்டமாக தாங்க இருக்கும். அதனால தான் நான் ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகாய்த்தூளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கங்க. குழம்பு மிளகாய்த்தூள் பதிலாக நீங்கள் மிளகாய்த்தூள் தனியாத்தூள் ஆட் ஆட் பண்ணுறீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அதுவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க.
அதுக்கு ஒரு மடங்கு அதிகமாகவே தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை சேர்க்குறீங்கன்னா ரெண்டரைலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு திக்னஸ் கன்சிஸ்டன்சியும் கிடைக்கும். காரம் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தனியாவோட ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்குங்க. அதுதான் இந்த குழம்போட டேஸ்ட்டு. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. மிளகாய்த்தூள்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேங்க. ஊற வச்சுருந்தா புளியையும் கரைச்சி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்த பிறகு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவு தண்ணியும் ஊற்றிருக்கேங்க. அதையும் சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க விட போகிறேங்க. குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாங்க. ஆரம்பத்திலே தண்ணியாக வச்சுட்டோன்னா நம்ம சேர்க்குற பொருள் சே சேர்த்த பிறகு குழம்பு கெட்டி ரொம்ப கெட்டியானாலும் ப கன்சிஸ்டன்சி வந்து சரியாக இருக்குங்க. குழம்போட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. புளி மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டாலே போதும். கிட்டத்தட்ட இந்த குழம்பு செ செய்யறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷமே அதிகமாக தாங்க இருக்கும். பெருசாக ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. வீட்டில் லெஃப்ட் ஓவர் மசால் வடை இருந்தாலே போதும். லெஃப்ட் ஓவர் தான் வேணும்னு இல்லைங்க, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறீங்கன்னா கூட அதை கூட வச்சு செஞ்சுக்கலாம். இது வந்து லெஃப்ட் ஓவர் மசால் வடை தாங்க. இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இதை அப்படியே இப்போ எடுத்து யூஸ் பண்ண போகிறேங்க. பத்து மசால் வடை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை பாருங்கள், பத்து வடை வடைக்கு ஏற்ற மாதிரி தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் தாராளமாக இதை சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், குழம்பும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இப்போ நான் ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கிறேன். இது லெஃப்ட் ஓவர் வடை தான் போடணுமான்னு நீங்கள் நினைக்க வேணாங்க. நீங்கள் அப்போது ஃப்ரெஷ்ஷாக கூட வடை போட்டு செய்கிறீங்கன்னா கூட அப்படியே செஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி நான் லெஃப்ட் ஓவர் வடை ஏன் யூஸ் பண்ணேன்னா, எப்போவுமே நம்ம வடை போட்டால் எப்போவுமே மீந்து போயிடும். ஒரு அஞ்சு ஆறாவது மீந்து போயிடுங்க. அதை தூக்கி கீழே தான் போடுவோம். அப்படி இல்லாமல் இதை வந்து அப்படியே குழம்பா செஞ்சுக்கலாங்க. காலையில் நீங்கள் வடை எதனா போடுறீங்கன்னா அது மீந்து போச்சுன்னா சாயந்தரம் குழம்பு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஈவினிங் இல்லை நைட்டு டைமில் மசால் வடை செஞ்சிட்டிங்கன்னா அது அப்படியே இருந்ததுன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் இதை மாதிரி குழம்பு வச்சுருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வடை குழம்பு இவ்வளோ அருமையாக டேஸ்டான ஒரு குழம்பு எந்த ஹோட்டலுக்கு போனாலும் கிடைக்காதுங்க. இப்போது இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஸ்வீட் சேர்க்குறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அப்போ தான் டேஸ்ட்டு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே ஈவனான அளவு வரத்துக்காக தான் இந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்க்குறது. நாட்டு சக்கரை தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டு அப்படியே ஒரு மூணு நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்ச பிறகு ஒரு மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. குழம்போட ஓரங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் குழம்போட பக்குவம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். குழம்பு க கெட்டி பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குங்க. இப்படி இருந்தால் போதும். ஆனால் குழம்பு ஆற ஆற நல்ல ஒரு திக்னஸ் ஆகி க கிடச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வடையும் வந்து குழம்புல நல்லா ஊறி வந்துருங்க. இதுக்கு எந்த தொட் சைடிஷ்ஷும் தேவையில்லை. இந்த வடையை தொட்டுக்கிட்டே சாப்பிட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு சைடிஷ் தேவைப்பட்டதுன்னா மைல்டான ஏதாவது பொரியல் மாதிரி செஞ்சுக்கலாம். கோஸ் பொரியல், பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், இதை மாதிரி ஏதாவது ஒன்று செய்யலாங்க. அதுவும் இல்லைன்னா வெறும் அப்பளம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. நான் வந்து இப்போ நல்லா சுட சுட சாதம் வச்சு தாங்க சர்வ் பண்ணிக்க போகிறேன். எப்போ செஞ்சாலும் பரவாயில்லைங்க, இந்த குழம்பு எப்போ செஞ்சாலும் நைட்டு செஞ்சால் கூட எங்கள் வீட்டில் இது காலி ஆகிடும். இந்த குழம்பு கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு வடையும் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. ஒன்று பத்தாதுங்க. எங்கள் வீட்டில் இதை குழம்பு செய்யும்போது ஆளுக்கு ரெண்டுலேருந்து மூணு வடை எடுத்துப்பாங்க. குட்டீஸும் அப்படி தான் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே இந்த குழம்புல போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டேஸ்டான ஹெல்த்தியான லெஃப்ட் ஓவர் வடை வச்சு இன்றைக்கி இந்த குழம்பு ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.